வணக்கம், நான் உங்கள் கல்லிடைக்குறிச்சி முருகன். அதாவது இந்த மருத்துவத்துறை, ஆரம்ப சுகாதார நிலையம், பெரிய ஆஸ்பத்திரி எல்லா பக்கமும் எங்க சரியான கூட்டம். ஆனால் அங்கே பாருங்க, மருத்துவர் இல்லை. சித்த மருத்துவர் இருந்தால் எம்பிபிஎஸ் மருத்துவர் இல்லை, எம்பிபிஎஸ் மருத்துவர் இருந்தால் சித்த மருத்துவர் இல்லை, மருந்து வாங்க போகிற இடத்துல அந்த கம்பவுண்டர் இல்லை, ஊசி போடுற இடத்துல 4 நர்ஸு இருக்கிற இடத்துல 2 நர்ஸு இருக்காங்க. என்ன பெரிய சங்கடம் இது. அதாவது நம்ம மருத்துவத்துறையில் வந்து கரெக்டான மக்கள் தொகை அடிப்படையில் பணி நியமனம் செய்யணும். அரசாங்கமே சொல்லுது. எப்படி அப்படின்னா, 3000, 2600க்கு மேலே காலி பணியிடம் இருக்காம். இதில் இந்த அரசு உதவி மருத்துவர், மற்ற இந்த சில்லறை சிப்பந்திகள், அந்த வேலைகளுக்கு எல்லாம் அந்த மருத்துவ மருந்து கையாளுநர், இவங்களுக்கு எல்லாமே ஏகப்பட்ட பேர். கிட்டத்தட்ட தமிழ்நாடு பூரா ஒரு 6000, 6500 காலி பணியிடம் இருக்காம். அரசாங்கம் சொல்லுது, நம்ம சொல்லலை. நமக்கு என்ன தெரியும் மருத்துவத்தை பற்றி? நம்ம ஊசி போட போகிறோம், அங்கே வரிசையில் காத்து நிற்கும். என்ன அப்படின்னா, அந்த டாக்டர் வரல, இந்த டாக்டர் வரலங்காங்க. மக்கள் தொகை அடிப்படையில் சிகிச்சைக்கு வர்றவங்க மக்கள் தொகை அந்த அடிப்படையில் பார்க்க போகிறதா இருந்தால் 26,000 மருத்துவர்கள் தேவைப்படுதாம். ஆனால் இருக்கிறது 13,000 மருத்துவர்கள் தான் இருக்காங்க. அது என்ன, ஏன் அப்படி? அரசு முழுமையாக எல்லாத்துக்கும் கரெக்டாக வச்சிட வேண்டியதானே? எல்லா பணியிடத்தையும் போட்டால் வேலை வாய்ப்பு பெருகும். அரசாங்கத்திலேயே ஏகப்பட்ட வேலை வாய்ப்பை வச்சுக்கிட்டு, பற்றாக்குறை வச்சுக்கிட்டு, நாங்கள் 2 லட்சத்துக்கு மத்திய அரசு கேட்டால் மத்திய அரசு 1 கோடி பேருக்கு வேலை கொடுத்தோம்ங்க. தமிழ்நாடு அரசு கேட்டால் 9 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்தாங்க. ஒரு தாலியும் நடக்கலை. எவன் வேலைக்கு போகிறான், எவன் வீட்டுக்கு போகிறான்னே தெரியல. ஆனால் அரசாங்க அதிகாரி எந்த அரசு அலுவலகத்துக்கு போனாலும் சரி, ஆட்கள் பற்றாக்குறை. ஒரு கையெழுத்தை 2 நிமிஷத்தில் அதில் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷத்தில் சரி பார்த்துட்டு கையெழுத்து போடக்கூடியதை 2 மாதம் இழுக்காங்க. இப்படி அரசு அலுவலகங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. எதுவுமே சரியில்லை. சுகாதாரத்துறையில் நல்ல அதிரடியான நடவடிக்கை எடுத்து காலி பணியிடங்களை பூரா நிரப்பி மக்களுக்கு தகுந்த மருத்துவ வசதியை செஞ்சா தானையா நல்லா இருக்கும். பெரிய பெரிய கட்டடங்கள் பூரா நவீன கட்டடங்கள் இப்போ நல்ல அழகா இருக்கு. கட்டடங்கள் இருந்தால் போதுமா சிகிச்சைக்கு? நம்ம மக்கள் வரிசையில் காத்து கிடக்காங்க. ஆனால் உட்கார்றதுக்கு சேர் போட்டிருக்காங்க, நல்ல டைல்ஸ்லாம் ஒட்டியிருக்காங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப கவர்ச்சியாக இருக்கு. ஆரம்ப சுகாதார நிலையமே ரொம்ப பெரிய ஆஸ்பத்திரி, ஹாஸ்பிட்டல் ரேஞ்சுக்கு இருக்கு, பெரிய மருத்துவமனை ரேஞ்சுக்கு இருக்கு. ஆனால் காரியம் ஒன்றும் நடக்கலையே.
ஒரு ஊசி போடுறதுக்கும் பெரிய சிக்கலாக இருக்குது. அது போக இந்த பேராசிட்டமல் மாத்திரை, இப்போ நம்மளை மாதிரி கொத்தனார் வேலைக்கு போகிறவன், பெயிண்டர் வேலைக்கு போகிறவன், சென்ட்ரிங் கம்பி கட்டுற வேலைக்கு போகிறவன், எலக்ட்ரீஷியன் வேலைக்கு போகிறவன், இந்த மாதிரி கட்டட தொழிலாளர்கள்லாம் தினசரி அவனுக்கு உடம்பு வலி வரும். அப்போ அவன் ஒரு பேராசிட்டமல்ல ராத்திரி சாப்பாட்டுக்கு மேலே ஒரு பேராசிட்டமல்ல போட்டோம்னா அந்த உடம்பு வலி போயிடும், காலையில் எந்திரிச்சு வேலைக்கு போயிடுவான். ஒரு ஜலதோஷம் வந்துச்சுன்னா ஒரு பேராசிட்டமல் போட்டுக்கிடுவான், ஒரு தலைவலி வந்துச்சுன்னா ஒரு பேராசிட்டமல் போட்டுக்கிடுவான். அதற்கு 18 விதமான வலிகளுக்கு அந்த பேராசிட்டமல் ஒரு உதவியாக இருக்குது. அது ஏழைகளின் மருந்து. ஆனால் அதில் ஏதோ நச்சு கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதை தடை பண்ணியிருக்காங்களாம், பத்திரிகை செய்தி. அது என்ன முறை? ஏய்யா, நீங்கள் கொடுக்குற, அதாவது அரசாங்கம் உணவு, நம்ம சாப்பிட்ற உணவுல தினசரி நஞ்சு கலந்துருக்கு. ஃபாஸ்ட் ஃபுட்டுங்க, பானி பூரிங்க, ஃப்ரைட் ரைஸுங்க, சிக்கன் ரைஸுங்க, எக் ரைஸுங்க, காளான் ரைஸுங்க, அத்தனையிலையும் இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டில் பூரா அந்த ராத்திரி 7 மணிக்கு 5 மணிக்கு மேலே பிளாட்ஃபாரத்தில் போடுகிற அத்தனை ஃபாஸ்ட் ஃபுட்டு உணவுலையும் நஞ்சு கலந்துருக்கு. அதை எவனும் தடை பண்ணலை. அந்த காலத்தை மாதிரி ஒரே இட்லி கடை ரோட்டில் பூரா அந்த காலத்தில் பிளாட்ஃபாரத்தில் இட்லி கடை போடுவாங்க ராத்திரி. இப்போ பூரா ஃபாஸ்ட் ஃபுட்டு. நேற்று திருநெல்வேலியிலேருந்து கல்லிடைக்குறிச்சி வர்ற வரைக்கும் ராத்திரி அத்தனை ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை இருக்குது. எல்லா கடையிலையும் தவறாமல் பானிபூரி இருக்குது. என்ன உணவு கலாச்சாரம் இது? மிகப்பெரிய தினசரி நஞ்சு, தினசரி பால்டாயில குடிக்கிறதுக்கு சமம். ஆனால் ஒத்த பேராசிட்டமல்ல நஞ்சு கலந்துருக்கான், அது உடம்புக்கு ஆகாதான், உடல் உறுப்புகளை பாதிச்சிருமா, அதை தடை பண்ணியிருக்கான். ஏன் உங்களுக்கு அடிப்படை அறிவே கிடையாதா? என்னமோ போங்கடா.